மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தெப்பக்குளம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனைக் கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கி பேசினார். இந்நிகழ்வின் போது காங்கிரஸ் மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் ஆலோசனைப்படி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் மாநில பிரதிநிதியும், மதுரை வடக்கு மாவட்ட துணைச் செயலாளருமான ராஜா முகமது தலைமையில், மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை முன்னிலையில் 100 பேர் காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
இந்த மேடையை பார்க்கும் பொழுது மதுரை மண்ணில உலகம் முழுவதும் பேசக்கூடிய அந்த ஜூலை 8ஆம் தேதியை நான் திரும்பி பார்க்கிறேன். அந்த ஜூலை 8ஆம் தேதி நானும் சட்டமன்ற கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் அவர்களும் எங்கு செல்ல முடியாதோ அங்கு எங்கள் இருவரையும் அழைத்து சென்ற இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். தடைகளை தகர்த்தெறிந்த காங்கிரஸ் பேரியக்கம். நினைத்து பார்க்கிறோம், எப்படி 80 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படிப்பட்ட ஒரு புரட்சி மதுரை மண்ணிலே நடந்தது. மதுரை மண்ணுக்கு பல பல வரலாறு இருக்கின்றன. தொன்மையான மாவட்டம் தமிழகத்தில் மதுரை மாவட்டம். தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய மாநகரம். இந்தியாவில் 10 லட்சம் மக்கள் தொகைக்கு அதிகமாக இருக்கின்ற மாவட்டத்தில் 44வது இடத்தை இந்தியாவில் பெற்றிருக்கின்ற ஒரு மாநகரம் மதுரை மாவட்டம். நாம் எல்லாம் மௌரிய பேரரசை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். மௌரிய பேரரசின் கௌடில்யர், கிரேக்க பேரரசின் தூதராக இருந்த மெகஸ்தனிஸ். நான் சொல்லுவதெல்லாம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையுடைய அருமை பெருமைகளை பற்றியும் மதுரையுடைய வரலாற்று சிறப்புகளை பற்றியும் பதிவு செய்திருக்கிறார்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.